இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆப்டிடியூடில் உள்ள ஒரு 10 கொஸ்டின் மட்டும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு 2 நம்பர்ஸ் அண்ட் கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இங்கே கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இது என்ன Aptitude பொறுத்த வரைக்கும் கொஸ்டினை பார்த்ததும் ஒரு சில ட்ரை பண்ணணும், என்னென்ன மெத்தடில் அவங்க பண்ணியிருக்காங்க, என்ன ஹிண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு இதை ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி பாருங்கள். 5 + 5 10. இங்கே வந்து 15 + 20 35. இப்போ பார்க்கலாம், 10 இருக்குது, 35 இருக்குது. கீழே 2 and 7 கொடுத்துருக்காங்க. இப்போ 2 × 5 10. அப்போ 2ஓட 5ஐ மல்டிபிள் பண்ணி 10 வந்து பிரித்து போட்டிருக்காங்க. அதே ஹிண்ட் இங்கே இருக்கான்னு பார்க்கலாம். 7ஓட 5ஐ மல்டிபிள் பண்ணால் 35 வருது. அதை தான் இங்கேயும் பிரித்து போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம இங்கே என்ன பண்ணலாம், 40 + 5 அப்படின்னா 45ன்னு வரும். எதோட 5ஐ மல்டிபிள் பண்ணால் 45 கிடைக்கும்? 9 தானே? Okay, correct. 9 × 5 45, அதை பிரித்து போட்டிருக்காங்க. 9 தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு இங்கே பாக்ஸ் கொடுத்து இங்கே ஒரு கொஸ்டின் மார்க் கேட்டிருக்காங்க. அதோட ஆன்சர் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். 1 4 7 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் 1 2 3 கொஸ்டின் மார்க் இங்கே தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இதுலேருந்து தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன எப்படி கொடுத்துருக்காங்க? பார்த்தோன்னே தெரியுது இல்லையா? 7 × 4 28. இங்கே 1. ஸோ 28 × 1 28 கிடைக்குது அப்படின்னு போட்டுருக்காங்களான்னு இதில் செக் பண்ணலாம். 5 × 2 10, 10 × 8 80. ஓகே, கரெக்ட், இந்த ஹிண்ட் தான். அப்போ 3 × 6 18, 18 × 9 18 × 9 8 9 72. அப்போ 2ல் லாஸ்ட் வரணும். அப்போ என்ன இருக்குது ஆப்ஷனில்? 162. கரெக்டு தானே? செக் பண்ணிக்கலாம். 16 × 3 18, 18 × 9 72, 7 9 + 7 16. அப்போ ஆன்சர் 162. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? இதில் இங்கே கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தோன்னே எப்படி ஹிண்ட் கண்டுபிடிக்கிறது? நமக்கு நிறைய பார்த்தோன்னே நிறைய ஹிண்ட்டு தோணும், ஒருவேளை இப்படி கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு நம்ம திங்க் பண்ணலாம். பட் ஒவ்வொரு இதுலையும் செக் பண்ணிவிட்டு அது சூட்டபிளாக இருக்கான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் போங்க. இப்போ இதை ரெண்டையும் ப்ளஸ் பண்ணணுமா? ப்ளஸ் பண்ணால் 19 வரும். 19 27 சம்மந்தமே கிடையாது. வேறு என்ன பண்ணியிருக்காங்க? இங்கே 5 4 5ஐயும் 4ஐயும் மைனஸ் பண்ணால் 1 கிடைக்கும். அதே மாதிரி இது 7ஐயும் 4, ஓகே, 5ஐயும் 4ஐயும் மைனஸ் பண்ணால் 1, 1 கியூப் 1. இங்கே 7ஐயும் 3ஐயும் மைனஸ் பண்ணி பாருங்கள், 4 கிடைக்கும். 4 கியூப் எவ்வளவு? 64 தானே? ஓகே, அதே மாதிரி இங்கே செக் பண்ணலாம். 11 - 8 வந்து 3, 3 கியூப் 27. ஓ, கரெக்டு. அப்போ இதுக்கு எப்படி வரும்? நீங்களே ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். 8 - 2 6, 6 கியூப் தான் இப்போ ஆன்சராக இருக்கும். 6 கியூப் எவ்வளவு? 1, சாரி 216. ஆப்ஷனில் இருக்கா? இந்த இருக்குது. இதான் ஆன்சர் 216. ஓகே, நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பகடை கணக்கு. நம்ம பகடை கணக்கை வச்சு நிறைய ஒரு தனியாகவே ஒரு வீடியோ போடலாம். ஏன்னா பகடையிலேயே நிறைய டைப் இருக்குது. ஒரு நம்பர் சேமாக வருது, 2 நம்பர் சேமாக வருது, இதெல்லாம் நிறைய டைப் இருக்குது. அதை நம்ம தனி வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் மட்டும் பார்க்கலாம். இங்கே வந்து பாருங்கள், பகடையில் நம்ம பார்த்ததுமே ஒரு 2 பகடை கொடுத்து எதிர்பக்கம் கேட்டாங்க அப்படின்னாலே அந்த 2 பகடையும் பார்க்கணும். ஏதாவது நம்பர் சேமாக இருக்கான்னு பாருங்கள். 2 2 சேமாக இருக்கு இல்லையா? 2 2 சேமாக இருக்குது. ஸோ மீதி ரெண்டுமே அதோட எதிர் எதிர் பக்கங்கள். இப்போ 6க்கு 3 தான் எதிர்பக்கம், 5க்கு 1 தான் எதிர்பக்கம், ஆப்போசிட் சைட். ஸோ நம்ம கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? 5 ஐந்தின் எதிர்பக்கம், 5ஓட ஆப்போசிட் சைடு என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம சொல்லிட்டோம் ஒரு நம்பர் ரெண்டுலேயுமே சேமாக இருக்குது அப்படின்னா மீதி ரெண்டும் அதோட எதிர்பக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? ஸோ 5ஓட எதிர்பக்கம் ஆப்போசிட் சைடு என்ன? 1 அதான் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 5 எண் தொடர் கொடுத்துருக்காங்க, சீக்வன்ஸ் மாதிரி. என்ன ஹிண்ட்டில் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். 5 4 5 8 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரெண்டுக்கும் டிஸ்டன்ஸ் 1, இதுக்கு ரெண்டுக்கும் டிஸ்டன்ஸ் 3. அதாவது 5 + 4 + 1 5, 5 + 3 8, 8 + 5 13. அப்போ 13 + 7 போடலாமா? 7 போட்டால் 20. ஆன்சர் 20. இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தோன்னே தெரியுது. 8 10 + 8 18, 18 + 8 26, 26 + 8 34. அப்போ 34 + 8 என்ன ஆன்சர் வரும்? 42. 42 தான் answer. So next question, 2Z5, 7Y7, 14X9, அது x, 23W11, 34V13 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது ஃபஸ்ட்டு என்ன தோணுது? Z Y X W V அப்படின்னு ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்கன்னு தெரியுது. ஸோ ஆப்ஷனில் நம்ம யூ இருக்கிறத செலக்ட் பண்ணணும். விக்கு முன்னாடி யூ தான் வரும். ஆப்ஷன் பாருங்கள், ரெண்டு இதில் யூ இருக்குது. சரி, இன்னொரு ஹிண்ட் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 5 7 9 11 அப்படின்னு 2 2வாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ 13க்கு அப்புறம் 15 வரும். ஓ, ரெண்டுலேயுமே 15 தான் இருக்குது. 41னா 47ங்கிறது தான் ஆன்சரு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபஸ்ட் நம்பர் கண்டுபிடிக்கிறதுக்கான ஹிண்ட் என்னன்னா, இதை ரெண்டையுமே, அதாவது ரெண்டு நம்பர் இருக்கு இல்லையா, அதை ப்ளஸ் பண்ணி போட்டிருக்காங்க முதல் நம்பருக்கு. 2 + 5 7, 7 + 7 14, 14 + 9 30, 23, 23 + 11 34. அப்போ 34 + 13 அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் தான் 47. ஸோ சி ஆப்ஷன் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Z equal to 52, CAT equal to 48, BAT equal to என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம தெரியும் இசட் வந்து 26th letter, இவங்க வந்து 52ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 26க்கும் 52க்கும் என்ன ரிலேஷன்? 26ஐ 2ஆல் மல்டிபிள் பண்ணால் நமக்கு 52 கிடைக்குமா? அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை செக் பண்ணி பார்ப்போம். சியோட நம்பர் வந்து 3, அதோட 2 ப்ளஸ் பண்ணி மல்டிபிள் பண்ணி பார்ப்போம், 6 கிடைக்குது. ஏவோட நம்பர் வந்து 1, அதோட 2 மல்டிபிள் பண்ணி பார்ப்போம், 2. டியோட இது வந்து சாரி, டியோட நம்பர் என்ன வரும்? இது வந்து 26 லெட்டர்ஸ்க்கும் நமக்கு நம்பர் தெரிஞ்சிருக்கணும். டியோட லெட்டர், அதாவது நம்பர் வந்து 20 வரும். அதோட 2 மல்டிபிள் பண்ணி பார்ப்போம், 40. ஸோ இதெல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணி பார்த்தா 48 வருமா? எஸ் வருது இல்லையா? ஸோ அப்போ அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு லெட்டருக்குமே இருக்கிற நம்பரோட 2 மல்டிபிள் பண்ணி அது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ பேட்க்கு என்ன வரும்? பிக்கு வந்து 2, 2 × 2 4, ஏக்கு வந்து 1 × 2 2, டிக்கு வந்து 20 × 2 40, 44 46, 46 தான் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 2:6 அப்படின்னா 3 is to என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபஸ்ட்டு நான் என்ன நினச்சேன்னா 2:6னா 1:3, அப்போ இதுக்கு வந்து 1:3 வரணுமா அப்படின்னு பார்த்தா 9 இங்கே ஆப்ஷன்லேயே இல்லை.
அப்போது 2:6 இருக்கு இல்லையா, அதை வந்து நான் எப்படி போட்டு பார்த்தேன்னா 2 ஸ்கொயர், 2 ஸ்கொயர்னா 4, 4 மைனஸ் 2 6. அதே மாதிரி 3 ஸ்கொயர் 9 மைனஸ் 2 7 இருக்குது, அதுவும் இல்லை, 8 தான் இருக்குது. அதே மாதிரி 2 க்யூப் அப்படி இருக்குன்னா 8, 2 க்யூப் 8ஆ, அதோட மைனஸ் 2 இது பண்ணி போட்டிருக்காங்க. இந்த 2 மைனஸ் பண்ணி போட்டால் 6. அதே மாதிரி இதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். 3 க்யூப் வந்து 27, அதோட 3 மைனஸ் பண்ணணும். ஏன்னா இங்கே 2 இருந்துச்சு, 2 மைனஸ் பண்ணாங்க. இங்கே 3 இருக்குது, 3 மைனஸ் பண்ணுறோம், 24. அதான் ஆப்ஷனில் இருக்குது, 24. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பார்ப்போமா? GOD என்பது HPE என்றானால் MAN என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜிக்கு அப்புறம் என்னது? ஹச் தான் வரும். OPDE, அதாவது இதோட நெக்ஸ்ட் லெட்டரை வேர்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு நெக்ஸ்ட் லெட்டர் MN, அப்போ 2 N இருக்குது, AB, அப்போ இதான் கண்டிப்பாக ஆன்சராக வரணும். எஸ், இது ஆன்சர். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிஸ்டேக் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.